ஏப்பா இப்படி ஜன்னி வருது உனக்கு?
ஏங்க எடுத்தாலும் நீங்க அடிக்கவே போறீங்க.
ஏன் என்னாச்சு?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குது.
ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து ஜாக்கிரதையாக பேச வேணும்.
கண்டிப்பா நீ என்ன அடிக்க மாட்டீங்க.
ஏப்பா என்ன காரணம்?
ஆமா, நம்மளுக்குள்ள அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இல்லைங்க.
என்ன என்னப்பா ஒப்பந்தம் இருக்கிறது?
அது ஏன் பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு
பரவாயில்ல சொல்லப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கோச்சிக்க மாட்டீங்களே.
கோபம் செய்ய மாட்டேன் சொல்லு.
நம்மளுக்குள்ள என்ன ஒப்பந்தம்?
என்ன ஒப்பந்தம்?
நேற்று பொழுதோட இங்க கூத்துக்கு வரும்போது ஆட்டியாப்பட்டி வந்து என்ன பண்ணீங்க?
கூத்து வரும்போது என்ன செஞ்சோம்?
கோமலண்ணா கோமலண்ணா ஒரு அரை குவார்டர் வாங்கி கட்டிங் வாங்கி கொடு, இன்னைக்கு நைட்டு எந்த வேஷம் போட்டாலும் சாட்டில் அடிக்கமான்னு சொல்லி உனக்கு மயிரா வாங்கி குடிக்கல.
கோமாளி, ஏன்னா எல்லா வேஷக்காரும் போற ஊருக்கெல்லாம் ஏமானத்தே தான் வாங்குறேனே தவிர வர்ற வேஷக்காரெல்லாம் உனக்கு சாட்டு அப்பெல்லாம் உனக்கு ஜன்னி வராது.
அப்படியே மீறி ஒரு அடி அடிச்சாலும் அரை கட்டிக்கு ஒரு குவார்டர் வசூல் பண்ணிக்கோன்னு சொன்னல. இப்ப படிக்கிறது அடி ஒரு குவார்டர் வந்தாகணும்.
சத்தியமா உன்னை அடிக்க மாட்டான்ப்பா.
இது முதலே சொல்லியிருந்தேன், நான் ஒன்று வாங்கி தந்துருக்க மாட்டேன்.
ஏய் உனக்கு அடிப்பத்தல்றா, அதனால
சரி
ஒரு குவார்டர் வாங்கி தரேங்க.
பேசிக்கொண்டு இருக்கிறான் நண்பா.
சரி விடுங்க. ஆ
இருந்தாலும் இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடானது மகடவர்த்தன் அரவான் சாபம்.
ஆ மகடவர்த்த சூரன் அரவான் சாபம். ஆ
இப்படிப்பட்ட நாடகத்தை வைத்திருந்தனாலும் இந்த நாடகத்திலே நான் வந்து முடியா?
ஆ
நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய தாயார் யார்? என்னுடைய தந்தையார் யார்? நான் எங்கே இருக்கிறேன்?
கண்டாலும் பையன்
கண்டார் ஒளி பையனா?
கண்டவங்க பயப்படணும்.
கண்டார் ஒளி பையங்கிற
கண்டவர் பயப்படுற அளவுக்கு வந்திருக்கிறீங்களே.
மந்திரி, நான் பார்த்தா நல்லவன், பழகுகளுக்கு தேவையான இனிமையானவன்.
ஆ சரி.
கோபம் வந்து விட்டால் போதும் உன்னுடைய உடம்புல உயிரே இருக்காது.
ஆ
நாசக்கார நயவஞ்சகா.
அப்படியா?
ஆமா, நான் யாருன்னு சொல்கிறேன், சற்று கவனமாக கேட்க வேணும்.
சரி சரிங்க. ஆ சொல்லு.
சத்திரகுல மன்னவானா என் மாதவா, நான் சத்திர குலத்திலே நான் பிறந்தேன். நான் சத்ருகுல நான் மன்னவானா.
ஆ ஆ
நண்பா, சத்தியம் தவறாத சந்திர குலத்தில் பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்தில் பிறந்தவன்.
சரி. ஆஹா ஆ
என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம் என்று தெரிந்து கொள்.
சரிங்க, சந்திரகுலம்ங்கிறீங்க.
ஆமா,
சந்திரகுலத்தில் உங்கள் பேர் என்ன?
அந்த சந்திரனை பார்த்திருக்கிறியா?
ஆமாம், இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரன்.
எங்கே இருக்கிறது? ஆமா, அந்த சந்திர பகவானது எங்களுக்கு வாக்குப்பட்டதுனாலே என்னுடைய குலமோ சரியான சந்திரகுலம்.
ஆ ஆ ஆ சரி, சந்திரகுலம் ரைட்டுங்க.
ஆமா, அப்படி சந்திர குலத்துல நான் பிறந்திருந்தனால எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு?
உங்கள் பேர்? ஆ அம்மா 6 12.
ஏய்,
அம்மா 6 அப்பா 6னா 12 தான்.
கொஞ்சம் கூட உனக்கு பயம் என்பதே கிடையாது. கொஞ்சம் கூட பயம்.
கட்டிங் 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 ஆட்டிய வண்டியில் உணர்த்தியாக குடிச்சது.
புரிய மான மரியாதை போகுது. 10 மாதம் 300 நாள் அங்கத்தலை சுமந்து ராரி ராரி என்றும் தூரி தூரி என்றும் தாளாட்டி சீராட்டி என்னை பெத்தவங்க யார் தெரியுமா?
10 மாதம் 100 நாள். ஆ ஆ சரி. ஆ யாரு? அம்மா.
சொல்லுகிறேன் 10 மாதம் சுமந்த நண்பா, என்ன 10 மாதம் சுமந்த.
எப்படிங்க சண்டாளப்பாவே 4:30 5 மணிக்கெல்லாம் வந்துருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன நடப்பது?
அதான் அதான் அது சரி.
நடந்ததுதான் என்ன?
ஆ அதான் அதான் அதான்.
மந்திரி, என்னுடைய தாயார் யார்?
ஆ யாருங்க?
என்னுடைய தாயாரோ
ஆ
நாகலோகத்துக்கு அதிபதியாக வாழ்ந்திடக்கூடிய நாக கண்ணி.
ஆ நாகக்கண்ணி தாய் பெயர்.
உண்மைதான்.
தந்தையார்?
என்னுடைய தந்தையார் யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பங்குனி மாதம் 11ஆம் தேதி, 11ஆம் தேதியில பிறந்த 11 பேர் படைத்த ஆனால் அழகு படைத்து பார்த்திப்பான் அர்ஜுன மகாராஜா என்று தெரிந்து கொள்.
ஏங்க தெரியாதான் கேட்குறேன்.
எங்க அப்பா என்னப்பா?
ஒண்ணும் இல்லைங்க. அர்ஜுன மகாராஜன்னா சந்திரகுல வம்சம்தான்.
உண்மைதான்.
ஒன்று அர்ஜுன மகாராஜன் உங்க அப்பா இருக்கிற இடத்துலயாவது நீங்க இருக்கணும்.
ஆமா.
அது இல்லைன்னா நாகலோகத்துல அம்மா இருக்கிற இடத்துலயாவது இருக்கணும்.
சரி.
அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இந்த உபலாய மலையில இந்த காட்டுல இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஆமா. நண்பா, ஒண்ணு எங்க அப்பா கூட நான் இருக்கணும், இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட நான் இருக்கணும்.
ஆ ஆமா, ஆ அம்மா கூட இருக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வனவிலங்குகள்லாம் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
அங்கே இல்லாம எங்க இல்லாம இந்த உபலாய மலையிலே தன்னும் தனிமையாக ஒண்டி ஒருவனாக நான் எதுக்காக இருக்கிறேன்? உண்மைதான் நண்பா, அதை நினைத்தாலே நெஞ்சமே போட்டாலே வெடித்தது போலவே இருக்கிறதா நண்பா.
ஆ ஆ ஏன்?
சட்டாலம் அயலாலே என்னுடைய மந்திரம் மயனுடைய வேலையெல்லாம் என்னுடைய மந்திரம் மயனுடைய சூழ்ச்சியாலே என்னுடைய மந்திரம் அந்த மகனுடைய சூழ்ச்சியாலே நண்பா மகனுடைய சூழ்ச்சியாலே
என்ன காரணம்?
நண்பா, இந்த உபலாய் மலையிலே தன்னும் தனிமையாக ஒண்டி ஒருவனாக எதுக்காக இருக்கிறேன்?
ஏன்?
இதோ என் தாயோடு பிறந்த தாய் மாமும் ஒருத்தர் இருக்கிறான்.
யார் இது? தாய் மாமன் யாரு?
இதோ சங்குதுபாயிலே வாழ்ந்துடக்கூடிய சங்குதுபாயிலே வாழ்ந்துடக்கூடிய ஹரி பரந்தாமன் கோபால கண்ணன் என் தாயோட பிறந்த தாய் மாமன்.
ஓ, அந்த மாயவர்.
ஆமாப்பா.
அவர் தான் உங்களுக்கு மாமாவா?
ஆமாடா.
சரி, அவர் எப்படி உங்களுக்கு எதிரி?
காரணம் என்ன? எப்படி எனக்கு எதிரியானோ? இதோ சரியாக என்னுடைய தாயாருடைய வபத்தில் நான் கருவாக இருக்கும் பொழுது அந்த மாயவனானவன் 10 அவதாரத்தை எடுத்துக்கிட்டு கதையை சொல்லிக்கிட்டு இருந்தான்.
சரி, யாருக்கிட்ட?
அப்பொழுது எங்க அம்மா கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருந்தான்.
அப்ப நீங்க வயிற்றுல இருக்கிறீங்க.
எங்க அம்மா வத்து நான் இருக்கிறேன், கருவாக இருக்கிறேன். இருக்கும் பொழுது மாயவனுக்கு 10 அவதாரம். அந்த 10 அவதாரத்தை கதையே சொல்லிக்கிட்டு இருந்தான்.
அவருடைய கதையவே, அவருடைய சொந்த கதையவே சொல்றாரு.
உண்மைதான். அப்பொழுது எங்க அம்மா என்ன செஞ்சது, இன்னும் நாளைக்கு பாரு, இந்த கர்ப்பிணியா இருக்கிற பெண்களுக்கு சீக்கிரமாக தூக்கம் வராது. அதனால தான் கதை கேட்டது எங்க அம்மா மாயவனிடத்துல.
சரி.
அப்பொழுது மாயவன் 10 அவதாரத்தை எடுத்த கதையா சொல்லிட்டு இருந்தான். எங்க அம்மா மூன்றே மூன்று வார்த்தைக்கு மட்டும் தான் அந்த கதையை ஊங்குடி கேட்டது.
சரி.
மற்ற கதைக்கு எங்க அம்மா அசந்து தூங்கி விட்டது.
தூங்கிட்டாங்க,
அப்பொழுது நான் நினைச்சு பார்த்தேன், எங்க அம்மா வகுத்தில் இருந்து கொண்டு என்ன ஆச்சரியமா இருக்கிறது. இதோ மாயவனானவன் 10 அவதாரத்தை கதையை சொல்றாரு. இந்த கதையை சொல்வதற்கு ஊங்குட்டுவதற்கு பதில் சொல்வதற்கு யாருமே இல்லையே.
அம்மா வேற தூங்கிட்டாங்களே.
ஆமா, வீணா போயிடும்.
அந்த கதையெல்லாம் வீணா போயிருமே,
அது இல்லாம இந்த கதை அப்படியே நிறுத்திடுவாரு.
ஓஹோ.
அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்துக் கொண்டு நான் என்ன செய்வேன், அந்த மாயவனானவன் ஒவ்வொரு கதையா சொல்லும் பொழுது அந்த கதைக்கு ஊ ஊ ஊ அப்படி சரியான பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ, உங்க அம்மாவுக்கு பதிலா நீங்க கதையை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
எங்க அம்மா வகுத்தில் இருந்துகிட்டு அந்த மாயவனுக்கு சரியாக பதில் கொடுத்தேன்.
சரி.
அப்பொழுது கதையை முடிந்தது, பொழுது விடிந்தது. சரியம்மா, பொழுது விடிந்து விட்டது, விடிந்து விட்டது, சங்குத்து வரைக்கும் நான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரியம்மா 10 மாதம் முடிந்த உடனே, அதாவது இருந்த நானும் இரவுல ஒரு கதையை சொல்லணும்லவா, கதை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கேட்டாரு, மாயவர் கேட்டாரு.
போறேன் விடிய வெளியில கேட்ட கதையெல்லாம் எப்படி இருந்தது? அதானே.
அதுக்கு எங்க அம்மா சொல்லுது, அண்ணா நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மூன்றே மூன்று வார்த்தைக்கு மட்டும் தான் நான் கதை கேட்டேன்.
ஈயங்கொட்டி கேட்டேன்.
ஆமா, மற்ற கதைக்கு அசந்து நான் தூங்கிட்டேன்.
அப்படின்னு உங்க அம்மா உண்மையை சொல்லிட்டாங்க.
உண்மைதான். அப்பொழுது மாயவன் என்ன செய்தார், தனிமையில சென்று அப்படின்னா இந்த கதையை யார் கேட்டிருப்பாங்க, யார் கேட்டிருப்பாங்க அப்படி சொல்லி அந்த மாயவனுக்கும் நாளைக்கு என்ன நடப்பது அது என்னைக்கே தெரியும்.
விடிய வரையில ஈங்கொட்டி கேட்டாங்களே, யாரா இருக்கும்? தெரியும்.
உண்மைதான் அப்படின்னு சொல்லி மனிதனை நினைத்துக் கொண்டு, ஆஹா இந்த கதையெல்லாம் யாரு கேட்கிற, நம்முடைய தங்கச்சி மகன் இந்த கருவில இருக்கிறதே, இந்த குழந்தை தான் இந்த கதையெல்லாம் கேட்டிருக்கிறான்.
கேட்டிருக்கிறான்.
நிச்சயமாக இவன் பிறந்தா நம்முடைய உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
ஓ, நம்ம குட்டெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
உண்மைதான் அப்படின்னு சொல்லி சரியம்மா 10 மாதம் முடிந்த உடனே சங்குது பாரு கால் பிடிச்சு அனுப்பு, மருத்துவச்சி கிளவி நாங்க வரேன், ஏதோ ஒரு பொம்பளை பிடிச்சு அனுப்புறேன், கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மாயவர் சொன்னார்.
நான் கூட்டிட்டு வரேன் சரி.
சரியாக 10 மாதம் முடிந்தது. முடிந்த உடனே சங்குது வரைக்கும் ஆள் பிடிச்சு அனுப்பணும். பிடிச்சு அனுப்பின மாயவனுக்கு எத்தனை அவதாரம்?
10 அவதாரம்.
சரியாக 10 அவதாரம். அந்த 10 அவதாரத்துல ஒரு கிளவைத்து போற உருவத்தை மாறிக்கொண்டு எங்களுடைய நாட்டுக்கு வந்தாரு. நாகலோகத்தை வந்தாங்க.
சரி.
நாகலோகத்தை வந்த உடனே இதோ கையில கண்மறை கத்தி, கையில கண்மறை கத்தி, அந்த கத்தி எதுக்கு எடுத்துருக்கிறோம்?
கம்பர கத்தி,
என் கழுத்தை அறுக்கலாம்னு.
ஓ, தங்கச்சிக்கு அவரே பிரசவம் பார்க்க வர்றார் கிளைய உருவத்துல.
உண்மைதானப்பா? ஏன்னா எங்க பிறந்தா நம்மளுக்கு ஆபத்து வரவா?
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்லி
பிறந்த உடனே தங்கச்சி மயக்கம் போட்டு விழுந்துருவா.
ஆமா, அந்த நேரத்துல குழந்தைய கழுத்து அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கண்மறை எடுத்துக்கொண்டு வந்தார். வந்த உடனே நண்பா நான் பார்த்தேன், எப்படியாவது நிச்சயமாக நம்ம குழந்தையானது இருக்கும் பொழுது தலையை விட்டா இந்த மாயவன் அப்படி நம்மளை கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லி, ஒரு தாய்க்கு குழந்தை பிறந்தால் எப்படி பிறக்கும்?
ஒரு தாய் குழந்தை பிறந்தா முதல்ல தலை தான் வெளியே வரும்.
தலைதான் வரையும். ஆனா என் அரவாணன் நான் அப்படி பிறக்கவே இல்லை. தலைமாறி நான் பிறந்தேன்.
ஓ, வயிற்றுக்குள்ளேயே குட்டிக்காரனம் போட்டு விட்டீங்க.
தலைமாறி பிறந்தேன். எப்படி?
எப்படி?
இதோ 7 திரையை போட்டாங்க. 7 திரைக்கு அந்த புறமாக மாயவன் நிற்கிறார் கிழவையாக. 7 இந்த பரம் எங்க அம்மா நின்றுகிட்டு இருக்குது. அப்பொழுது நான் என்ன செய்வேன்? முகர்ச்சியாக 2 கால்களை விட்டு அந்த மாயனை ஒரே வர.
அது என்னையாக உதைக்க வர்றீங்க?
அந்த மாயவன் அப்படி எட்டு வச்சோம்பா.
எட்டி ஓச்சிங்க.
ஆமா. அப்பொழுது அந்த மாயவனானவன் 7 தூணுக்கு அந்த பக்கம் போய் நின்னார்.
அடடா.
விழுந்தாரு. விழுந்த உடனே ஏழு உடம்பெல்லாம் பாம்பாக, ஏழு முகம் மட்டும் ஒரு ஆண் போலவே. இப்படி இருக்கும் பொழுது நான் என்ன செஞ்சேன்? அந்த கண்மலை கத்தை எடுத்து வாயில கவி கொண்டு இப்படி நெளி நெளிய ஓடிட்டே இருந்தேன்.
அட, போயிட்டே இருந்தீங்க.
பாம்பாக போய்கொண்டே இருக்கிறேன். அப்பொழுது மாயவன் என்ன செய்தா? இதோ அரவம் ஓடுகிறது, இதோ அரவம் ஓடுகிறது, அரவம் அரவம் அரவான் பேர் வைத்தான்.
அரவம், அப்ப உங்களுக்கு பேர் வச்சது அவர்தான்.
எனக்கு பேரு வச்சது எங்க அப்பா எங்க அம்மா கிடையாது. அந்த திருட்ட வக்கால இந்த மாயவன் தான் எனக்கு பேர் வச்சிருக்காரு.
அப்பா அம்மாவை நீங்க கண்ணிலேயே பாக்கலையே இன்னும்.
அதனாலே அப்பொழுது அந்த ரத்தத்தோட உபலாய் மலைக்கு நான் ஓடி வந்தேன்.
சரி.
ஓடி வந்த உடனே சிங்கம், கரடி, யானை, புலி இப்படி சொல்லக்கூடிய மிருகம் எல்லாம் என்னை கண்டு பயந்து ஓடியது. காரணம் என்ன? நான் ரத்தத்தோட இருந்தேன்.
ஓ, ரத்த உதரத்தோட இருக்கிறீங்க.
ஆமா. அப்பொழுது நான் சொன்னேன், அம்மா எனக்கு தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்தம் யாருமே கிடையாது. இந்த வனத்துல இருக்கிற மிருகத்தை நம்பிதான் நான் வந்திருக்கிறேன். என்னை எப்படியாவது பாதுகாப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பொழுது எனக்கு யானைப்பால், சிங்கப்பால், புலிப்பால், கரடிப்பால், யானைப்பால், இந்த மிருகத்துடைய பாலை குடிச்சு குடிச்சுதான் அந்த மிருகத்தை போலவே தோல் போல இருக்கிறது.
சரி.
இப்ப யாரோட எதிர்பார்ப்பு?
மகனே அரவா,
ஓய்,
இப்பொழுது அந்த மாயவனை பற்றி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த வனத்தில் இருக்கக்கூடிய மிருகமானது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுகிறது.
மிரண்டு ஓடுது.
யாராவது வருகிறாங்க, யாராவது வேட்டைக்கு வந்திருப்பாங்க போல தெரிகிறது.
புதுசா யாராவது வந்தாலும் அப்படி மிருகங்கள் எல்லாம் பயந்துட்டு ஓடும்.
உண்மைதான். யார் வருகிறார் பார்க்கலாம்.
பாருங்க.
மகனே அரவ பால நீ கேள. கண்ணே தாயான உன்னை காண வந்தேனாடா. கண்ணே அரவா, மகனே அரவ பாலா, கண்ணே அரவா.
மாயவன் அல்லவா? இதோ மாயவனுக்கு 10 அவதாரம். அந்த 10 அவதாரத்துல ஏதாவது ஒரு அவதாரம் எடுத்துக்கொண்டு மகனே அரவான், மகனே அரவான், அரவான் சொல்லி சத்தம் வருகிறது. ஆனா நான் அடிக்கிற அடியானது ஒவ்வொரு அடி இடி போலவே இருக்கிறது. அத்தனை அடியும் வாங்கி கொண்டு மகனே அரவான், மகனே அரவான்னு சொல்லி சொல்கிறார்களே, என் தாயாக இருக்குமா?
இருக்கலாம்.
கண்ணே அரவா, மகனே கண்ணே
நானுடைய மகனா?
இதோ நீ அடிக்கிற அடி ஒவ்வொன்னு இடிமார் விழுகிறது.
சரி,
அந்த மாயவனாக இருந்தால், அவருக்கும் 1008 அவதாரம்.
மாயவனாக இருந்தால் ஆமா,
அந்த அவதாரத்துல ஈயாக பறப்பார், எறும்பாக உருவான், காகமாக பறப்பார்.
பரப்பான், ஓஹோ, பரப்பார்.
அப்படி இருக்கும் பொழுது நீ அடிக்கிற அடி ஒண்ணு கூட வாங்க மாட்டாங்க.
சரி, எத்தனை அடியை வாங்கிக்கொள், வாங்கிடு.
சத்தியமா சொல்றேன். பெற்றெடுத்த ஆமா ஆமா ஆமா,
மகனே அரவான், மகனே அரவான் அரவான் பேசுகிறாய்.
சரி
சரி, இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் இருப்பது உண்மையாக இருந்தா ஏதோ நான் எப்படி பிறந்தேன்?
இருந்தால் எப்படி?
7 திரை போட்டு 7 திரை கந்தபுரமாக நீ நிற்கணும்.
சரி,
7 திரை கந்தபுரமாக நான் நிற்பேன். அப்படி நிற்கும் போது உன்னுடைய மார்பில இருந்து பாலானது சுரந்து என்னுடைய முகத்தில் அடித்தால் நான் தாய் என்று ஏற்றுக்கொள்வேன்.
இருந்து சுரந்து ஐயையோ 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 ஐயையோ, ஓ மயமோ,
பால் வருமா அங்கா? உங்க அண்ணன் கிட்ட கேளு, பால் வருமான்னு கேளு.
நல்லா மாட்டிக்கிட்டான்.
ஏன் என்னாச்சு?
பெற்ற தாயாக உண்மையாக இருந்தால் அம்மா என்று அழைத்தால் போதும், உன் மால் இருந்து பால் சுரந்து என் முகத்தில் அடிச்சா நான் அம்மான்னு ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆ ஆமா.
ஏன்னா 16 வயசு ஆகி போச்சு, என் பால் வருமா?
அண்ணங்கிட்ட கேட்குற கேள்வியா இது? உனக்கு தேவை உன்னுடைய மகன் உன்னிடத்தில் சேர வேண்டாம், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
7 திரை போட சொல்லி அந்த சமஸ்காரத்தை நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ அப்பா ஐயோ அம்மா ஐயோ அம்மா அம்மா,
நான் பெற்ற செல்வமே.
10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து என்னை பெற்றவளே, தாய் என்று தெரியாமலே இந்த அரவானானவன் உன்னை அடியடின்னு அடித்து அவமானத பங்கம் செய்து விட்டேனே தாயே.
சரி.
அம்மா அம்மா
அரவான்,
அம்மா,
அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டாய். நீ அடிக்கின்ற அடி எனக்கு ஒண்ணு கூட வலிக்கலப்பா.
அடி என்னம்மா சொல்கிறாய்?
ஆமாப்பா, நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது வயிற்றுக்குள்ள என்னை எட்டி எட்டி உதைச்ச அந்த வழியில சுகமா இருந்தது.
எப்படி தாயே? ஆமா ஆமா ஆமா.
அந்த வழி மாதிரிதான் நீ இப்ப அடிச்ச அடி எனக்கு சுகமா இருந்தது.
சரி அம்மா, இருந்த நாளும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
சரி.
இந்த உபநாய மலைக்கு ஆண்களே வருவதற்கு அச்சப்படுவார்கள், பயப்படுவார்கள்.
சரி.
காரணம் என்ன? இந்த அறவாள் இந்த உபநாய மலையில இருக்கும் பொழுது யாருமே வரமாட்டாங்க.
ஆமா, வரமாட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது தன்னும் தன்மையாக.
சரி.